வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு ஆருத்ரா ஸ்பெஷல் ஆருத்ரா களி செய்ய போகிறோம். அதோட 7 வகை காய் போட்ட கூட்டு. இப்போது களிக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பச்சரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. வெல்லம் 2 மடங்கு, அதாவது 2 டம்ளர். உங்களுக்கு இனிப்பு பிடிக்குன்னா கூட அரை டம்ளர் சேர்த்துக்குங்க. அரிசியை கழுவி உலர்த்தி வச்சுருக்கேங்க. இப்போ அதை வறுத்துக்கலாம். நம்ம நார்மலாக பொரியரிசி வறுப்போம் இல்லையா, அதே மாதிரி வறுக்கணுங்க. ஆனால் நல்லா பொரியணும், கலர் மாறணுங்க, கருகக்கூடாது, அதை பார்த்துக்குங்க. இது கூடயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அது வறுத்து எடுத்துங்க. அரிசி வந்து நல்லா சவக்கணுங்க. பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க, கருகக்கூடாது. இப்போ ஏலக்காய் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஆறட்டும். இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுன பிறகு பொடிச்சிக்கலாம். இப்போ கடாய் சூடாக இருக்குது. நெய் சேர்த்து முந்திரி வறுக்கலாங்க. முந்திரி ஓரளவு வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். அதே கடாயில் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு எந்த பதமும் தேவையில்லைங்க. நல்லா கொதிச்ச பிறகு அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கொண்டாங்க. ஓகே, இது கொதிக்கட்டும். வெல்லம் நல்லா கொதிச்சா போதுங்க. அரிசி ஆறிடுச்சுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சுங்க. இப்போது வறுத்து வச்சுருக்கிற அரிசியை பொடிச்சிக்கலாங்க. பொரி அரிசி, பாசி பருப்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து ஒன்று அரைச்சிக்கலாங்க. அரிசி வந்து ரவை பார்த்து கரைக்கணுங்க. பாருங்கள், இந்தளவு இருந்தால் போதுங்க. ஓகேங்க, இதை எடுத்து வச்சிடலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து வெல்லத்தை கொதிக்க விடலாம். வெல்லம் ஒரு டம்ளர், தண்ணி வந்து 2 டம்ளருங்க, 3 டம்ளருங்க. இன்னும் கொஞ்சம் குழைய வேணால் ஒரு டம்ளர் சேர்த்துக்குங்க. மொத்தம் 4 டம்ளருங்க. நம்ம தண்ணி வந்து 3 டம்ளர் வைக்கலாம். ஆனால் அது என்னென்னா சாப்பிடும்போது தொண்டை அடைக்குங்க, ரொம்பவே வேறு வேறையாக இருக்கும். 4 டம்ளர் வச்சோம்னா நல்லா வெந்திருக்குங்க. நம்ம சாப்பிடும்போது அப்படியே வழுக்கிக்கிட்டு அல்வா மாதிரி போகுங்க. இப்போ திறந்து பார்க்கலாங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் தேங்காய் பூவை சேர்த்துக்கலாம். கால் மூடி சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா கொதிக்கிடுங்க. இப்போது வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க.
நல்லா கிண்டி விடுங்க. கட்டியிருந்தாலும் உடஞ்சிருங்க. கிண்ட கிண்ட சரியாயிருங்க. ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி இருக்குங்க. வேக வேக சரியாக போயிருங்க. பயந்துடாதீங்க, நல்லா கலந்து விடுங்க. ஓகே, இப்போ 10 நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எந்தளவுக்கு தண்ணியாக இருந்தது, இப்போ எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இது நல்லா கொதிக்கட்டுங்க. சிவன் கோயிலில் திருவாதிரை அன்னைக்கு கடவுளுக்கு இந்த பிரசாதம் படைப்பாங்க. அதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு படைக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதுங்க, நம்ம வந்து செஞ்சிடலாங்க. திருவாதிரை களி, திருவாதிரை அடை, திருவாதிரை நம்ம 7 வகை குழம்பு, அவ்வளோதாங்க. இதை நம்ம ஈஸியாக செய்யலாங்க. இப்போது நம்ம களி பாதியில் வந்துருச்சுங்க. இப்போ இதை குக்கரில் மாற்றணுங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் இதை அப்படியே நல்லா கிண்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் குக்கரில் வச்சுக்கிறேங்க. மூடி போடலாம். ஒரு 2 விசில் வந்தால் போதுங்க. இது ரெடியாகிற நேரத்தில் நம்ம வந்து 7 வகை குழம்பு செஞ்சுக்கலாங்க. ஓகே, 2 விசில் அடிச்சிருச்சுங்க. திறந்து பார்க்கலாம். ஸ்ட்ரீம் போயிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. நல்லா வாசனையாக இருக்குங்க. களி நல்லா கெட்டியாக வந்திருக்குங்க. நல்லா வாசனையாக வந்திருக்குங்க. ஓகே, ஏற்கனவே ஏலக்காய் சேர்த்துருக்குங்க, திருப்பி சேர்த்துக்கிறேங்க. நான் வேகும் போது நெய் சேர்க்கலங்க, இப்போ தான் சேர்க்க போகிறேங்க. வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் நெய்யும் சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே வெந்த பிறகு முந்திரி சேர்த்துக்குங்க. ஏலக்காய் தூளும் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. கிண்டி விடலாங்க. நம்ம களி சூப்பராக ரெடியாக இருக்குங்க. நல்லா வாசனையாக கம கமன் மணக்க மணக்க ரெடியாக இருக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. இது ஆறின பிறகு பார்த்தோம்னா நல்லா கெட்டியாக வருங்க. களி ஒன்றும் உதிரணும்னா இது அப்படியே அடுப்பில் வச்சுக்கிட்டுலாங்க. ஆனால் எனக்கு இது போதும். இதுவே சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. நல்லா மணக்க மணக்க நம்ம திருவாதிரை களி இப்போ ரெடியாக இருக்குங்க. ஓகே, நெய் மணக்க மணக்க தித்திக்க இருக்கிற திருவாதிரை களி நான் செஞ்சுட்டேங்க. இப்போ அடுத்து 7 வகை கூட்டு செய்யலாங்க. இந்த 7 வகை காய் கூட்டுக்கு நம்ம நாட்டு காய்கறி பயன்படுத்தணுங்க. நான் ஏற்கனவே 2 கரண்டி அளவுக்கு துவரம்பருப்பாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ காய்கறி பார்க்கலாம். அவரைக்காய், பீன்ஸு, மொச்சக்காய், வாழைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, சர்க்கரை பூசணிக்காய் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கேங்க.
நம்ம துவாதசனி கூட இதே மாதிரி தான் நாட்டு காய்கறிகள் பயன்படுத்துவோங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்போ பார்க்குறாந்தா மறக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. எப்போவுமே காய்கறிகளை வந்து தண்ணியில் போட்டு வைங்க, வாழைக்கெல்லாம் கருத்துருங்க. ஓகே, இப்போது புளி ஊற வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை வறுக்கணுங்க. இந்த நேரத்தில் காய்கறிகளை வேக போட்டு வைக்கலாங்க. நம்ம காய்கறி கூட்டு தாங்க செய்ய போகிறோம். அதனால எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாங்க. ஒரே நேரத்தில் வேலை ஆகுங்க. குக்கரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறேங்க. காய்கறிலாம் வேகிற நேரத்தில் மசாலா பொருட்களை வறுக்கலாங்க. துவரம் பருப்பு 2 டீஸ்பூனுங்க, மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மல்லி, மிளகா வத்தை, இது கூட பெருங்காயங்க. இதெல்லாம் நல்லா வறுக்கணுங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வறுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. மசாலா பொருட்களை வறுக்கும்போது கருகாமல் வறுத்துக்குங்க. மிளகா வத்தல் தீயாமல் பார்த்துக்குங்க. நல்லா வறுபட்டுச்சுங்க. இப்போ அதே கடாயில் தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் அரை முடிங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வறுக்கலாங்க. நல்லா வறுக்கலாங்க. வறுபட்டுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாங்க. இதை ஆறட்டுங்க. ஆறிச்சுங்க. இப்போ நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. இப்போ காய்கறி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க கொலையில். இப்போது ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற துவரம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. பருப்பு நிறைய இருக்குங்க, நான் முக்கால் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேங்க. சேர்த்து கிண்டி விடலாங்க. காய்கறியில் இருக்க தண்ணியே போதுங்க. நல்லா கலந்து விடலாம். நல்லா வெந்துருச்சுங்க. அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. நம்ம 7 வகை காய்கறி கூட்டும் துவதேசி குழம்பும் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தாங்க. இதில் வந்து பருப்பு சேர்க்குறேங்க, அதில் சேர்க்க மாட்டோம். மசாலெல்லாம் ஒன்று தாங்க.
ஆனால் ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு குழம்பு கொதிக்க விடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு போடணுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, 2 சீரகம், மிளகா வத்தல் நல்லா பொரியட்டுங்க. கூட்டில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். ஓகேங்க. நாம் ரொம்ப ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்டியாக திருவாதிரை களியையும் அப்படியே 7 வகை காய் கூட்டு ரெடி பண்ணிட்டாங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.